பிஸ்மில்லாஹிர் ரஹ்மான் ரஹீம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. நாங்கள் இந்த உலகத்தில் வாழ்கிற நேரம் ரெண்டு முக்கியமான உறவுகள் இருக்குது. ஒன்று அல்லாஹுடன் உறவு, அடுத்தது படைப்பினங்களுடான உறவு. இந்த ரெண்டு உறவுகளும் மிக முக்கியமான உறவுகளாக வரும். அல்லாஹுடான உறவும் படைப்பினங்களுடான உறவும். இதில் அல்லாஹ் தாலா அல் Quran இல் சொல்கிற நேரம் இந்த ரெண்டையும் தொடர்புபடுத்தி அல்லாஹ் தாலா சொல்லுவான். அல்லாஹ் சொல்லுவான், அல்லாஹ் தாலா தக்வாவுடைய மனிதர்களோடையும் மனிதர்களோடு நல்ல முறை நடந்து கொள்கின்ற மனிதர்களோடையும் அல்லாஹு தாலா இருப்பதாக அல்லாஹ் தாலா சூரா hajj இல் Quran சொல்கிறான். இன்னல்லாஹ மஅல்லதீன தகவ். அல்லாஹு தாலா யாரோடு இருக்கிறான்னு சொன்னால் தக்வா உடையவர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் தாலா தக்வாவுடைய மனிதர்களோடு இருக்கிறான். அல்லாஹ் தொடர்ந்து அந்த வசனம் சொல்கிறான், எஹ்சான், அடுத்த மனிதர்களோட எஹ்சானா நடந்து கொள்கிற மனிதர்களோட அல்லாஹ் தாலா இருக்கிறான். அப்போ அல்லாஹ் தாலா இந்த உலகத்தில் மனிதன் வாழ்கிற நேரம் ரெண்டு தொடர்புகளை பேரும்படி சொல்கிறான். ஒன்று அல்லாஹுண்டான உறவு, அடுத்தது அடுத்த மனிதர்கள் அடுத்த படைப்புண்டான உறவு. இது எங்களுக்கு இப்படி இதை பார்க்கலாம். அல்லாஹு தாலா அல்லாஹுண்டான உறவை பேணுறதுக்காக வேண்டி இபாதாக்களை தந்திக்கிறான். அடுத்த மனிதனோட உறவுகளை பேணுறதுக்காகவும் அல்லாஹ் தாலா இபாதாக்களை தந்திக்கிறான், நிறைய அமல்களை தந்திக்கிறான். இந்த இபாதாக்களுக்கும் இந்த மனிதர்களான உறவுக்கும் இடையில மிச்சம் நெருங்கிய ஒரு தொடர்பு இருக்குது. நாங்கள் அதை விளங்கிக்கணும். இப்போ நாங்கள் தொழுகையை எடுத்தோம்னு சொன்னால், தொழுகை என்ன சலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷாய் வல் முன்கர். தொழுகை எப்படி இருக்கணும்னு சொன்னால், ஒரு மனிதன் தொழுகிறவனாக இருந்தால் தொழுகை அந்த மனிதனை வெறுக்கத்தக்க மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்களிலிருந்து அவனை தூரமாக்கணும். அந்த மனிதனை தூரமாக்குறதா இருக்கணும். அந்த மனிதன் நான் தொழுகிறவனாக இருந்தால், நீங்கள் தொழுகிறவங்களாக இருந்தால், ஒழுங்கான முறையில் தொழுகிறவங்களாக இருந்தால், எங்கட தொழுகை எப்படி இருக்கணும்னு சொன்னால் மானக்கேடான வெறுக்கத்தக்க விடயங்களிலிருந்து பாவங்களிலிருந்து தூரமாக்கணும். சரியாக தொழுகிற மனிதன் பாவங்களிலிருந்து தூரமாகணும். இந்த அடுத்த மனிதன் தொடர்பான பாவங்களிலிருந்து தூரமாகணும். நாங்கள் சிம்பிளாக யோசித்தால் அடுத்த மனிதன் சம்பந்தமான குறைகள் பேசலாம், அடுத்த மனிதனுக்கு இன்னல்கள் செய்யலாம், அடுத்த மனிதன் ஏதாவது வியாபாரத்தில் அவனுக்கு துரோகங்கள் செய்யலாம். இப்படி எதுவுமே எங்களுக்கு செய்யல, மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்கள் எதுவுமே செய்யலை. அது சிறிய பாவமாக இருக்கிறது, பெரும் பாவங்களாக இருக்கிறது. அது ஜினால வட்டில தொடங்கி ஒரு சின்ன ஒரு தவறில் வந்து நிற்கிறோம். நாங்கள் சரியாக தொழ இபாதாக்கள் மனிதனை அஹ்லாக் ரீதியாக மனிதனை பலப்படுத்தணும். இபாதாக்கள் மனிதனுக்கு அஹ்லாக்க கொண்டு வரணும். இதை இபாதாக்கள் மிக முக்கியமான பங்காக இருக்கும். தொழுக பாவங்களிலிருந்து மனிதனை தூரமாக்கணும். அப்படி தூரமாக நேரம் தான் நாங்கள் தக்குவாவுடைய மனிதர்களாக மாறுவோம்.
அல்லாஹ் தாலா இந்த தக்வாவுடைய மனிதர்களோடு தான் இருப்பான். அல்லாஹ் தாலா Quran ல இந்த ஜகாத் சம்மந்தமாக சொல்கிற நேரமும், hajj சம்மந்தமாக சொல்கிற நேரமும், நோம்பு சம்மந்தமாக சொல்கிற நேரமும் இந்த மனிதனுடனான தொடர்பு இந்த அஹ்லாக் அந்த இடத்துல எங்களுக்கு பார்க்கலாம். நோன்பு சம்மந்தமாக எடுத்தோம்னு சொன்னால், இந்த நோன்புல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோட ஹதீஸில் வார விஷயம்தான், ஒரு மனிதன் நோன்பு பிடிக்கிறான், நோன்பு நோக்குறான். அந்த நோன்பு ரசூலுல்லாஹ் சொல்கிறாங்க, சிலர் நோன்புல அல்லாஹ் தாலாக்கு எந்த பிரயோசனமும் இல்லை. அந்த நோன்பு எப்படின்னு சொன்னால், அவர் தாகிச்சு அவர் பட்டியல மட்டும்தான் நிற்கிறான். ஏன்னா அந்த நோம்போட பலன் அவன் அடையல, நோம்போட பலன் அவன் பாவங்களின் தூரமாகல, அவன் பண்பாடுடைய மனிதனாக மாறல்ல. அந்த நோன்பு ஏன்னு சொன்னால், நோன்பு பிடிச்சவங்களாக நீங்கள் அடுத்த மனிதர்களோட பிரச்சனைகளுக்கும் சண்டைகளுக்கும் சச்சரவுகளுக்கும் போகவானாம், நீங்கள் ஓரமாக இருங்க, தூரமாக இருங்கன்னு தான் இஸ்லாம் சொல்லுது. ஜகாத் சம்மந்தமாக சொல்ல நேரம் Quran சொல்லுது, நீங்கள் ஜகாத்தை கொடுங்க, நீங்கள் தூய்மையானவர்களாக மாறுங்க. இந்த தூய்மையான நேரம் எங்களோட சொத்து செல்வங்களில் தூய்மை வரும். அதே நேரம் எங்களோட உள்ளம் பிழையான எண்ணங்கள்லிருந்தும் தவறுகளிலிருந்தும் சிந்தனைகளிலிருந்தும் தூய்மையாகும். அடுத்த மனிதருக்கு கொடுத்து உதவுற அந்த பண்பு, அந்த நீயத், அந்த எண்ணம் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ இந்த இபாதாக்கள் மனிதனை பண்பாடு ரீதியாக பலப்படுத்தணும். hajj சம்மந்தமாக Quran சொல்கிற நேரம், நீங்கள் ஹஜ்ஜுடைய இஹ்ராம அணிஞ்சா அந்த இடத்துல வீணான பேச்சுகள் பேசவானாம், வீணான செயல்களை செய்யலாம் இஸ்லாம் சொல்லுது. வீணான வேலைகள் செய்கிறது இன்னொரு மனிதனை பாதிக்கலும், அதுலேயும் தூரமாகுங்க, பண்பாடாக நடந்துக்கோங்க. ஹஜ்ஜுடைய இஹ்ராமில் எங்களுக்கு தெரியும், ஹஜ்ஜுடைய இஹ்ராம் அணிகிற நேரம் தடுக்கப்பட்ட விஷயங்கள் எல்லாம் இருக்குது, ஸ்பெஷல் அந்த இடத்துக்கு மட்டும். இப்போ இதில் என்ன என்ன விளங்கும்னா, ஒவ்வொரு இபாதாக்களும் இந்த பண்பாடோட தொடர்புபடுறதாக அமையும். நாங்கள் இபாதாக்களை செஞ்சு அல்லாஹுவோட உறவை பலப்படுத்துகிற அதே மாதிரி நாங்கள் எங்களோட இபாதாக்கள் மூலமாக பண்பாடுடைய மனிதர்களாக நாங்கள் மாறணும். பண்பாடு ரீதியாக நாங்கள் ஒரு சிறந்த சமூகமாக நாங்கள் வரணும் என்றது தான் இஸ்லாம் எங்கள்கிட்ட எதிர்பார்க்குற விஷயம். இது நாங்கள் மிச்ச முக்கியமான விஷயமாக பார்க்கணும். சூரா மோமினூன்ல அல்லாஹ் தஆலா சொல்றாங்க, கத் அஃப்லஹல் மோமினூன், மோமீன்கள் வெற்றி பெற்றார்கள். யார் அந்த மோமின்? அந்த வெற்றி பெற்ற மோமீன்கள் யார்? கத் அஃப்லஹல் மோமினூன், அந்த வெற்றி பெற்ற மோமீன்கள் யாருன்னு சொன்னால், அல்லதீனஹும் ஃபி ஸலாத்திஹிம் ஹாஷூன், அவர்கள் யாருண்டா, அவர்கள் தொழுகையை மிச்சம் பயபக்தியோடு அவங்க தொழுவாங்க. அவங்களோட தொழுகை அல்லாஹ் உண்டானது இபாதால தொழுகையில் அவங்க பர்ஃபெக்டாக இருப்பாங்க, சரியாக தொழுவாங்க, ஒழுங்குமுறையாக தொழுவாங்க, டைமுக்கு தொழுவாங்க. அடுத்ததாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவர்கள் பண்பாடு சம்மந்தமாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான். என்ன பண்பாடு? அவர்கள் தேவையில்லாத விஷயங்களை பேச மாட்டாங்க, தேவையில்லாத நடவடிக்கைகளை ஈடுபட மாட்டாங்க. வெற்றி பெற்ற மூமின்கள் வெற்றி பெற்ற மோமீன்கள் யார் மறுமையில் வெற்றி பெறுவாங்க, இந்த உலகத்தில் வெற்றி பெறுவாங்க? பண்பாடு ரீதியாக தேவையில்லாத விஷயங்களை பேசி திரியிறவங்களாக, தேவையில்லாமல் பாவங்களில் ஈடுபடுகிறவங்களாக இருக்க மாட்டாங்க. அந்த சூறால தொடர்ந்து அல்லாஹ் தாலா மோமீன்கள் பண்புகள் சம்பந்தமாக சொல்லிக்கொண்டு போவார். அதில் இந்த இபாதா, அஹ்லாக், இபாதாக்களும் அதே மாதிரி அஹ்லாக் பண்பாடுகளையும் அல்லாஹ் தாலா தொடர் தேர்ச்சியாக சொல்லிக் கொண்டு போகிறது எங்களுக்கு அந்த சூறால பார்க்கலாம். அடுத்த அல்லாஹ் தாலா சொல்கிறான், அவர்கள் யார் என்று சொன்னால் அவங்களோட ஜகாத்துகளை ஒழுங்குமுறையாக கொடுப்பாங்க. அவங்க ஜகாத்துல ஒழுங்குமுறையாக கொடுப்பாங்க. இபாதா ஜகாத்தை ஒழுங்குமுறையாக கொடுக்குற இபாதாக்களை செய்கிறவங்களா இருப்பாங்க. அடுத்ததாக அல்லாஹ் தாலா அடுத்த வசனத்தை சொல்லுவான், அவர்கள் தங்களுடைய மர்மஸ்தானங்கள், அவர்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வாங்க. அவர்கள் யாருன்னு சொன்னால் ஜகாத்தை ஒழுங்குமுறையாக கொடுப்பாங்க, அவர்கள் அவர்களுடைய கற்பை பாதுகாத்துக் கொள்வாங்க. பண்பாடு, தன்னுடைய கற்பை பாதுகாக்கிற மனிதர்களாக இருப்பாங்க, பண்பாடு ரீதியாக உயர்ந்தவங்களாக இருப்பாங்க. கற்பை பாதுகாக்கிறேன்னு சொல்றது ஜினாவோட தொடர்பான ஜினாலிருந்து தூரமாகிறது மட்டும் இல்லை. அந்த இடத்துல நாங்கள் அதை விளக்கமாக பார்த்தோம்னு சொன்னால் ஜினாவோட தொடர்பான அஜினபான பெண்களோட ஆண்களோட நடந்து கொள்கிற நேரம் ஒழுங்குமுறையாக நடந்து கொள்வாங்க மோமீன்கள், மோமீனோட பண்பு. அப்போ இந்த இடத்துல எங்களுக்கு பார்க்கலும் இபாதாக்கள் இந்த பண்பாடுகளோடு தொடர்படும். ஒரு மோமீன் என்ற நேரம் நான் அல்லாஹ் தாலாவுக்கு கட்டுப்பட்ட ஒரு மோமீனாக ஈக்கணும் என்று சொன்னால் என் வாழ்க்கையில் இபாதாக்கள் சரியான முறையில் ஈக்கணும், ஒழுங்கான முறையில் இபாதாக்களை நான் செய்கிறவனாக இருக்கணும். அதே போல் என் வாழ்க்கையில் பண்பாடுகள் சரியாக இருக்கணும். பண்பாடு ரீதியாக நான் ஒரு நல்ல மனிதனாக, அடுத்த மனிதனுக்கு நல்ல மனிதனாக, பண்பாடு ரீதியாக அடுத்தனோட உள்ள அந்த தொடர்புகளுக்கு நல்ல ஒரு எடுத்துக்காட்டுள்ள மனிதனாக நான் ஈக்கணும் என்றது தான் இந்த இடத்துல அல்லாஹ் தாலா எங்களுக்கு சொல்ல வர முக்கியமான செய்தி. இப்போ நான் என் இபாதாக்களில் நாங்கள் ஒழுங்குமுறையாக நடந்து கொள்கிறோம். அதே போல் மனிதர்களான அந்த உறவுல நாங்கள் மிச்சம் ஸ்ட்ராங்காக, மிச்சம் முக்கியமாக பண்பாடாக அஹ்லாக்குள்ள மனிதர்களாக நாங்கள் அந்த இடத்துல மாறணும், வாழணும் என்றது தான் இஸ்லாம் எங்களுக்கு சொல்ல வார முக்கியமான செய்தி. நாங்கள் இபாதாக்கள் அதிகமாக செய்வோம், ஒழுங்குமுறையாக செய்வோம். அல்லாஹ் தாலா எந்த ஒழுங்குமுறையில் இபாதாக்களை செய்யுமாறு சொல்லிக்கிறானோ அந்த ஒழுங்குமுறையில் செய்வோம். அந்த இபாதாக்கள் எங்களுக்கு பண்பாடுகளை தரணும். தரலன்னு சொன்னால் அந்த நாங்கள் செய்கிற இபாதாக்களில் ஏதாவது ஒரு குறைபாடு அளிக்குது. Quran சொல்லுது, தொழுக மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்கள் தூரமாக்கும் என்று சொன்னால் எங்கட தொழுக எங்களை மானக்கேடான வெறுக்கத்தக்க விஷயங்கள் எங்களை தூரமாக்க இல்லைன்னு சொன்னால் எங்களோட தொழுகைகள் எங்கேயோ ஒரு குறைபாடிக்குது. நாங்கள் அதை திருத்திக்கொள்ளணும். எங்களோட இபாதாக்களில் நல்ல ஸ்ட்ராங்கான மனிதர்களாக நாங்கள் மாறணும்.
அதே நேரம் நாங்கள் அதனூடாக எங்களோட அடுத்த மனிதர்களோட உயிரினங்களோட தொடர்புல பண்பாடு ரீதியாக நாங்கள் பலம் பெற்ற மனிதர்களாக மாறணும். அப்படி மாறணுமாக இருந்தால் மட்டும்தான் எங்களுக்கு வெற்றி கிடைக்கும். சில நேரம் நினைக்கலும் இபாதாக்கள் மட்டும் எங்களுக்கு போதும் சொர்க்கத்துக்கு போகிறதுக்கு, இபாதாக்கள் மட்டும் போதும் சொர்க்கத்துக்கு போகிறது. இபாதாக்களோட நாங்கள் இந்த விஷயங்கள், இந்த பண்பாடு சார்ந்த விஷயங்களையும் கட்டாயமாக எங்களோட அவதானங்கள் இருக்கணும். இபாதாக்களை மட்டும் செஞ்சு அதிகமாக Quran ஓதிட்டு அதிகமாக தொழுதுட்டு மட்டும் சொர்க்கத்துக்கு போகணும் என்று சொல்லி எங்களுக்கு எப்பவும் நினைக்கலாம். எங்களுக்கு எல்லாத்துக்கும் தெரிஞ்ச சம்பவம் தான். ஒரு நல்ல தொழுகை, பயபக்தியோடு தொழுகிற நல்ல இபாதாக்கள் ஈடுபடுகின்ற பெண்மணி பூனைக்கு தண்ணி கொடுக்காத, பூனைய ஒரு உயிரினம், இந்த பூனைக்கு தண்ணி கொடுக்காம அதை சித்திரவதை செஞ்சதுக்காக வேண்டி அந்த பெண்மணி நரகத்துக்கு போகிற சம்பவம் ஹதீஸ்ல வந்து கொண்டிருக்குது, எங்களுக்கு தெரியும். அதே போல ஒரு தவறு செய்கிற மனிதன், ஒரு பிழை செஞ்ச மனிதன் ஒரு நாய்க்கு தண்ணீர் புகட்டினதால சொர்க்கத்துக்கு போகிற அந்த சம்பவம் எங்களுக்கு தெரியும். இபாதாக்களால் மட்டும் சொர்க்கத்துக்கு போக இயலாது. இபாதாக்களோட பண்பாடுகளும் சேர்ந்ததாக மனிதர்களோட உயிரினங்களோட உள்ள தொடர்பும் எங்களுக்கு முக்கியமாக தேவைப்படும். எங்களோட இந்த வாழ்க்கையும் மறும வாழ்க்கையும் வெற்றி பெறணுமாக இருந்தால் அந்த ரெண்டு சம்பவமும் உணர்த்தவார செய்தி அதுதான். அந்த ரெண்டு சம்பவம் எங்களுக்கு சொல்லவார செய்தி அதுதான். நாங்கள் இந்த ரெண்டு பக்கத்திலையும் ஒரு ஒழுங்கான ஒரு பெர்ஃபெக்டான மனிதர்களாக நாங்கள் மாறுற நேரம்தான் எங்கள் ஈமான் பரிபூர்ணம் அடையும். எங்கள் ஈமான் பரிபூர்ணம் அடைஞ்சால் எங்களுக்கு சொர்க்கத்துக்கு செல்லக்கூடியதாக அமையும். ரசூலோட நிறைய ஹதீஸ், யார் அல்லாஹுவையும் ரசூல்லாவையும் ஈமான் கொள்கிறாங்களோ அடுத்த மனிதர்களோட நல்ல முறை நடந்து கொள்கிற ரசூல் ஹதீஸ். யார் அல்லாஹுவையும் ரசூல்லாவையும் ஈமான் கொள்கிறாங்களோ அவர் அடுத்த மனிதர்களோட நல்ல முறை நடந்து கொள்ளட்டும். ரசூலோட ஹதீஸ்ல வர விஷயம். இதே மாதிரி நிறைய ஹதீஸ் இருக்கு. யார் அல்லாஹுவையும் ரசூல்லா ஈமான் கொள்கிறாங்களோ அவர் அயலவர்களுடன் ஒழுங்கான முறை நடந்து கொள்ளட்டும். இப்படி நிறைய ஹதீஸ் எங்களுக்கு பார்க்கக்கூடியதாக இருக்கும். ஈமான் எங்கே ஈக்கம் என்று சொன்னால், ஈமான் உள்ள மனிதன் ஈமான் அதிகரிக்க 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 அவன் அஹ்லாக், அவன் பண்பாடு அதிகரித்து கொண்டே போகும். அவன் அயலவர்களோட ஒழுங்காக நடந்து கொள்வான். தன்னால எதுவும் தண்ட அயலவருக்கு எந்த பிரச்சனையும் வந்துடாம பார்த்து கொள்வான். முக்கியமான ஒரு விஷயம், என்னால் இன்னொரு மனிதனுக்கு துன்பம் வந்துடப்படாது, என்னால் இன்னொரு மனிதனுக்கு ஏதாவது ஒரு கரைச்சலாக அமைஞ்சிடப்படாது. நான் செய்கிற நன்மையான விஷயம் கூட சில நேரம் அடுத்த மனிதர்களுக்கு துன்புறுத்தலாக அமையலாம். அதை கூட நான் கவனமாக வைக்கணும். நான் செய்கிற ஒரு வேலை, ஒரு செயல் இன்னொரு மனிதனுக்கு எப்பயும் துன்புறுத்தலாக, அது அவருக்கு பிழையாக அமைஞ்சிடப்படாது. அதில் நாங்கள் மிச்சம் கவனமாக இருக்கணும் என்றது தான் இந்த இடத்துல நாங்கள் விளங்கி கொள்ள வேண்டிய, நாங்கள் தெரிஞ்சு கொள்ள வேண்டிய, எங்களோட வாழ்க்கையில் எடுத்துக்கொள்ள வேண்டிய முக்கியமான பாடம் படிப்பிறன்னு நான் நினைக்கிறேன். கட்டாயமாக இந்த விஷயங்களில் நாங்கள் எங்கட ஈமான பரிபூர்ணப்படுத்திக்கொண்டு எங்களோட தக்வால உயர்ந்தவங்களாக நாங்கள் மாறுற அதே நேரம் எங்களோட இபாதாக்களை நாங்கள் ஒழுங்கமைக்கிற நேரம் எங்களோட பண்பாடுகள் வளரும். இந்த மூணும் ஈமான், அதே நேரம் இபாதா, அதே நேரம் எங்களோட அமல்கள், அஹ்லாக், இது மூணுமே ஒரு ஒழுங்கான முறையில் எங்களோட வாழ்க்கையில் வரும் வரைக்கும் எங்களோட ஈமான் பரிபூர்ணமான ஈமானாக மாறாது. அல்லாஹ் தாலா எங்களுக்கு இந்த இடத்துல எங்களோட ஈமான பரிபூர்ணமான ஈமானாக அல்லாஹ் தாலா சூரா மோமீன்ல சொல்கிற அந்த வெற்றி பெற்ற மோமீன்களாக நாங்கள் மாறுறதுக்கு இந்த எல்லா பக்கங்கள்லையும் நாங்கள் ஒரு நடுநிலைமையான மனிதர்களாக நாங்கள் வாழணும். அல்லாஹ் தாலா அதுக்கு எங்களுக்கும் உங்களுக்கும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் தாலா துணை புரியணும். எல்லாத்துக்கும் மேலான ஜன்னத்து ஃபிர்தௌஸ் தரணும். ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.